இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த ஆவியானவர் யார், அவர் தடைபண்ணுகிறவர் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பாலாக் பிலேயாம் சம்பவங்களை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் கடந்த 2 நாட்களாக தியானித்து வந்தோம். கடைசியாக நேற்றைய தினத்திலே பாலாக் பிலேயாமை கூட்டிக் கொண்டு அவனை பாகாலுடைய மேடைகளில் ஏற பண்ணினான் என்பதை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் பிலேயாமை சந்தித்தார். கர்த்தர் பிலேயாமை சந்தித்து, நீ பாலாக்கிடம் போய் சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? அந்த ஜனங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்று பாலாக்கோடு பிலேயாம் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்தீர் என்று சொல்லி மீண்டும் பாலாக் 3 விசை திரளான பலிகளை செலுத்தினான். பலிபீடத்தை ஏற்படுத்தினான், திரளான காளைகளை பலியாக செலுத்தினான். அப்படி 3 விசை பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசிர்வதித்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டான் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஆகவே அவன் முன்பு செய்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் என்று வேதம் சொல்லுகிறது. நிமித்தம் என்ற வார்த்தை என்சான்மெண்ட்ஸ், ஓமன்ஸ். ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவருக்கு பதிலாக உலக பிரகாரமாய் நடந்து விடுகின்ற அல்லது உலகத்தில் உள்ளவர்களை கூட பார்க்கின்ற அந்த காரியம் என்பதை நாம் கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே அவன் தன்னுடைய மனதை திருப்பி வனாந்தரத்திற்கு நேராக தன் முகத்தை திருப்பினான், தன் கண்களை ஏறெடுத்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது தேவ ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினபடியினாலே கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது என்று சொல்லி, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் என்று சொல்லி அவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தான் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே பாலாக் பிலேயாமை நோக்கி, நீ இந்த மூன்று விஷயம் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்தாய் என்று சொல்லி அவன் மேல் கோபம் கொண்டு, ஆகையால் உன் இடத்திற்கு ஓடிப்போ என்று சொல்லி விரட்டி விடுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் தெளிவாய் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியே, ஒருவேளை பாலாக் பிலேயாமை குறித்து நன்றாய் அறிந்திருந்தான். பிலேயாம் யாரை ஆசிர்வதிக்கிறானோ அவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன், பிலேயாம் யாரை சபிக்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன் என்பதை அறிந்து, ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக அவன் பிலேயாமை அழைத்தான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் பிலேயாம் கர்த்தரை நோக்கி பார்த்த பொழுது, அவர்களோடு கூட நீ போக வேண்டாம், அவர்களை சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் கடந்து செல்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இதற்கிடையில் அநேக தடைகள், ஆனால் எல்லாவற்றையும் அவன் ஆண்டவரை நோக்கி பார்க்காமல் உலக பிரகாரமாய் நடந்து கொண்ட ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேகர் அநேகர் இப்படி நடப்பதை நாம் அறிந்திருக்க முடியும். ஒரு அநேகர் சுய விருப்பத்தின்படி அல்லது சுய வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை நடத்துவதை நாம் அதிகமாய் பார்க்க முடியும். ஆனால் இந்த தடை பண்ணுகிற காரியத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் அதிகமாய் பின்பகுதியை அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, நம்முடைய ஃபெல்லோஷிப் பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடு கூட இருக்க வேண்டும். பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நாம் சரியாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அவன் இறுதியாக ஒருவேளை பாகால் மேடையிலே போய் நின்ற ஒரு காட்சி, தொடர்ந்து பாலாக் என்ற மனிதனுக்கு பின்பதாக, ராஜாவுக்கு பின்பதாக அவன் கடந்து செல்லுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கின்ற அனுபவத்திலே நாம் கர்த்தரை முற்றிலுமாய் சார்ந்திருக்கிறோமா, அல்லது உலகத்தில் உள்ள மனிதர்களை நாம் சார்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோமா? நம்முடைய ஃபெல்லோஷிப் ஆண்டவரோடு கூட சரியாய் காணப்படுகிறதா, அல்லது ஆண்டவரோடும் உலகத்தோடும் இருக்கிறதாக காணப்படுகிறதா? ஒரு பிலேயாம் சொல்லுகின்ற பொழுது கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது என்று சொல்லி இஸ்ரவேலை ஆசீர்வதித்தான், அது கர்த்தருக்கு பிரியம், அவர் மனம் மாற மனிதன் அல்ல என்று சொல்லுகிற வார்த்தையெல்லாம் நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? ஒரு ஆவியானவர் நம்மை தடை பண்ணுகின்ற பொழுது நாம் அதற்கு கீழ்ப்படுகிறோமா, அல்லது உலகத்தாரை பிரியப்படுத்தும்படியாய் நான் தொடர்ந்து செல்லுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய கரத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்வோம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன், ஆமீன்.